இன்னைக்கு வந்து நம்ம ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். இதுதான் என்னோட வீடு.
இது இந்திக்காரங்க தாலி செயின்.
அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின். டெல்லியில போய் படிச்சுட்டு வருது.
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். இதுதான் என்னோட வீடு, டெல்லியில் இருக்கிற வீடு. வாங்க இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இது வந்து இந்திக்காரங்க தாலி செயின், கம்மல் இதெல்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க.
என் மங்கள்சூத்திர
வந்து அப்போ தான் உட்காந்தான், சரி இதையும் எடுத்துடலாமேன்னு சொல்லி எடுத்துட்டேன். பாருங்கள், இப்படி தான் போடுவாங்க அவங்க. வாங்க நம்ம வீட்டை போய் பார்க்கலாம். இதுதான் நம்ம வீட்டுக்கு போகிற வழி. இங்கே முன்னாடி இருக்கிற கேனுங்களை தான் நான் குடிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் பிடிச்சி வைப்பேன். அப்படியே இதுதான் என்ட்ரன்ஸு, முன்னாடி போகிற வழி. இதுதான் நம்ம வீட்டுக்கு போகிற வழி. வாங்க வீட்டுக்கு மேலே போய் பார்க்கலாம். இது படிக்கட்டு மேலே போகிறேன், மேலே போய் போய் காமிக்கிறேன்.
செப்பல் ஸ்டாண்டு, பசங்க செப்பல்லாம் இங்கே தான் வச்சுருப்பாங்க. என்னடா இப்படி இருக்குதுன்னு நினைக்காதீங்க, என் பிள்ளைங்க ரொம்ப நீட்டாக வச்சுருப்பாங்க. இந்த செப்பலெல்லாம் இதுக்குள்ளதான் வைப்பாங்க, வெளியே எதுவும் பரப்பியாக வைக்க மாட்டாங்க. அவ்வளோ நல்ல பிள்ளைங்க தெரியுங்களா? ஓகே, இதை காமிச்சிரு. இந்த பூ வந்து welcome பண்ணுறது. இது தீபாவளி எப்போ நாங்கள் வாங்கிட்டு வந்து ஒட்ட வச்சேன், அது அப்படியே இருக்கு. அப்புறம் இங்கே ஒரு குட்டி பாப்பாவோட ஃபோட்டோஸ் இருக்கு. இந்த குழந்தை ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கண்ணு, இந்த கை, காலெல்லாம் எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும், அதனாலேயே வச்சிருக்கேன். இது வந்து தீபாவளிக்கு இந்த மாதிரி லைட்டுங்கெல்லாம் செட் பண்ணுவாங்க. அது அப்போ அப்போ இது பண்ணது. அதுக்கப்புறம் நான் வந்து கழட்டவே இல்லை. இதுவும் அழகா இருக்கும், welcome போட்டது. வாங்க எல்லாரும் என் வீட்டை போய் பார்க்கலாம். இப்படிதான் என் வீட்டுக்குள்ள உள்ள என்ட்ரி ஆகணும். இங்கே டவலுங்கெல்லாம், இங்கே வந்து டவலெல்லாம் காயும். இப்படியே உள்ள வந்தால் பாப்பாங்களோட தொட்டில் இருக்கு, அவங்க விளையாடிட்டு இருப்பாங்க. என் ஃபேஸ் சரியா தெரியாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது பக்கத்துல வந்து படிக்கட்டு படிக்கட்டு இதுக்கு மேலே போனாக்கா மாடி மேலே போயிடலாம். இதுக்கு நேரம் வந்து இங்கே வந்து சின்ன சின்ன சாமானமெல்லாம் வச்சிருப்பேன். அந்த ஸ்க்ரூ டிரைவர் அது இதுன்னு வச்சிருப்பேன். இங்கே ஒரு பெரிய டேபிள் இருக்கு. இந்த டேபிள் வந்து அவங்களோட பேகு எல்லாமே வச்சுக்குவாங்க. இங்கே சேர் எதுக்கு மேலே வச்சிருக்கேன்னா பாப்பா வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவா, அதனால மே மேலே தூக்கி வச்சிருக்கிறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைல்ஸ் வச்சிருக்கேன். டைல்ஸ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் எடிட்டிங் பண்ணுவேன் அதனால. இதில் வந்து டைல்ஸ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் போடவே முடியல. வீட்டுக்கு நான் டைல்ஸ் போடவே இல்லை. வாங்கிட்டு வந்து தூங்கிட்டு இருக்குது. அது என்னைக்கு விடிவு காலம் வருமோ தெரியல, அது அங்கேயே இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் போடுவேங்கிற நம்பிக்கை இருக்கு, பார்க்கலாம். உங்கள் தயவுல போட்டாலும் போடுவேன். ஓகே, இதுதான் டைல்ஸ். இது வந்து கொக்கி, நான் தண்ணி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். இந்த கொக்கி இல்லைன்னா எங்களுக்கு வேலையே ஆகாது, தண்ணி எடுக்க முடியாது. இந்த கொக்கி இது வந்து ஏழைகளின் ஏசி. ஏசி இந்த இது இல்லைன்னா எங்களால் தூங்கவே முடியாது வெயில் காலத்தில். இதுதான் கூலர். இதை நான் வந்து வெயில் காலத்தில் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த சீட் வந்து இதை முதல்ல நான் போடவே இல்லை, ஃபுல்லாகவே இருந்தது, ஓப்பனாக இருந்தது. எங்கள் வீட்டில் வந்து ஜன்னல்லாம் கிடையாது, எல்லாமே க்ளோஸாக இருக்கும். அதனால நான் கொஞ்சம் இது மாதிரி மேலே ஓப்பன்லாம் வச்சுருக்கேன். இந்த மொத்த வீட்டுக்கு நான் தான் பெயிண்ட் அடித்தேன். அதை முதல்ல நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். நானும் என் பொண்ணுங்களை தான் சேர்ந்து பெயிண்ட் அடித்தோம். இது வந்து என்னோட முக்கியமான பிளேஸு. இது என்னன்னாக்கா நான் துணி தைக்கிற ஏரியா. என்னோட என்னோட துணிகளை தைச்சிக்குவேன். பசங்க துணி என்னோட துணி தைச்சிக்குவேன். இப்போ வெளியே இருந்து எனக்கு அவ்வளோக்கு ஜாஸ்தி வருது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். இது வந்து தைக்கணும். இது வந்து பம்பு, சைக்கிள் காத்தடிக்கிற பம்பு, தண்ணி பாட்டில் பாப்பாங்க வச்சுருக்காங்க, கேன் இருக்குது. இது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ளவுஸுக்கு தேவையான பீ டிசைன்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கிறேன். இதுலேயும் வச்சுருக்கேங்க பாருங்க. இதுதான் என்னோட டைலரிங் மிஷின். கிட்டத்தட்ட என் வீட்டுக்காரர் பத்தாயிரம் ரூபா போட்டு வாங்கி கொடுத்தாரு. நான் யூஸ் தான் பண்ணுறதில்ல, எனக்கு தேவையானதுக்கு மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நார்மல் மிஷின் தான் வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டேன். ஆனால் அவர் வந்துட்டு இல்லை உனக்கு பெயின் ஆயிரும், நீ கரண்ட் மிஷின்லேயே தைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த மிஷின் வாங்கி கொடுத்தாரு. இது ஏதோ ஓடிட்டு இருக்கு. வாங்க அப்புறம் வீட்டுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் எடுத்ததுமே வந்து பாப்பாங்களோட ஃபோட்டோ வீடு, இந்த கம் ரூமு, அது பக்கத்தில் இந்த மாதிரி மாரியம்மனோட ஃபோட்டோ ஒன்று வச்சுருப்பேன். வா, இதுதான் பாப்பாங்களோட ரூம் போகிறது. இதுக்குள்ளே ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா பாப்பாங்களோட பெட்டு இருக்கும். பெட்டு பக்கத்தில் இந்த மாதிரி இது வந்து வைச்சினியோட பால்வாடி பேக்கு, இதில் கேலண்டர் இருக்கும். இது வந்து பாப்பா டிராயிங் பண்ணது உங்களுக்கு நான் ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இப்படி தான் இருக்கும் பாப்பா டிராயிங் பண்ணது. பெரிய ஆர்டிஸ்ட் என் தங்க, என் மவ பெரியவ. இது வந்து அவங்களுக்கான ஒரு பீரோ. இதில் வந்து கிலோனால வச்சுருக்காங்க, அவங்களோட பொம்மைங்கெல்லாம் இருக்குது. இது வந்து சின்ன ரேக்கு, லேப்டாப் பார்த்தீங்களா, பசங்க படிக்கிறதுக்காக என் தங்கச்சி வாங்கி கொடுத்தது. அது தூங்கிட்டு இருக்குது, எப்போ அவங்களுக்கு யூஸ் ஆகும்னு தெரியல. இதில் என்னோட சொட்டுங்க, திங்ஸுங்க, என்னோட ட்ரெஸ்ஸுங்க தான் இருக்குது. இது வந்து பாப்பாங்களோட ஃபோட்டோ, ரெண்டு வயசு ஃபோட்டோ. இவளுக்கு பர்த்டே அன்னைக்கு எடுத்தேன். ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு எடுத்தது. அப்போ ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க, அப்போ எடுத்த ஃபோட்டோ இது. இதில் டிராயிங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நான் இந்த ரேக்கு பாப்பா வந்து ட்ரெஸ் எல்லாம் கீழே தள்ளி போடுறேன்னு சொல்லிட்டு இந்த ரேக்கை தூக்கி கூலர் மேலே வச்சுட்டேன். இன்னொரு நாளைக்கு நான் காமிக்கிறேங்க டிராயிங் பின்னாடி பண்ணி வச்சிருக்கேன் டிராயிங் எல்லாம். இது வந்து சின்ன கூட பாப்பாவோட கிலோனா பொம்மைங்கெல்லாம் வச்சு வச்சுக்கிறதுக்கும் அவங்க பேக் வச்சுக்கிறதுக்கு ஒரு சேர் வச்சிருக்கேன், சும்மா மற்ற டைம்ல உட்காந்து படிக்கிறதுக்கு. இது வந்து அவங்களோட பாத்ரூம், பாப்பாங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ற பாத்ரூம். இது அவங்க அப்பா தான், எங்க வீட்டுக்காரர், அவர் வயசு பையன்ல இருக்கும்போது எடுத்த போட்டோ. இது ரேங்க்கு, இது ஒரு கம்பி ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் மாட்டி வச்சுக்குவாங்க அவங்க ட்ரெஸ்ஸு. இதுதான் பாப்பாவோட பெட்டு. மேலே வந்து தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கசகசன்னு இருக்குது. அதெல்லாம் இன்னொரு நாளைக்கு காமிக்கிறேன். அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். அப்படியே பக்கத்துக்கு வந்தாக்கா இது எங்கள் பெட்ரூம். இந்த பெட்ரூமில் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே சின்ன ஒரு பெட்டு தான் இருக்குது. என்னது இது வந்து ஒரு சின்ன பெட்டு தான். எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் படுத்துக்குவார். இது நாங்கள் ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டோம். பகல் நேரத்தில் இது என்னோட பெட்டு, ராத்திரி நேரத்தில் எங்கள் வீட்டுக்காரோட பெட்டு. ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வரும். பகல் நேரத்தில் என் வீட்டுக்காரர் வந்து படுத்தாருனாக்கா இது என்னோட பெட்டு, நீ படக்கூடாதுன்னு சொல்லி சண்டை கட்டுவேன் நான்.
இது பெட்ஷீட்டுங்க, நாங்கள் போத்திக்கிற பெட்ஷீட்டு. இது வந்து வைஷ்ணவியோட பெட்ஷீட்டு, குட்டி பெட்ஷீட்டு. கிட்டத்தட்ட இன்னும் அவங்ககிட்ட இன்னும் நிறைய இருக்கு, ஆனால் யூஸ் பண்ணுறது இல்லை. நான் இப்பெல்லாம் பாக்ஸ்குள்ளே வச்சிருக்கேன். அது என் தங்கச்சி பசங்களுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் இது எங்கள் கல்யாண ஃபோட்டோ, மேரேஜ் தாலி கட்டும் போது எடுத்த ஃபோட்டோ. நான் பாருங்க அதில் எப்படி இருக்கேன்னு. இந்த ஒரு இப்போ ஒரு காமெடி வருமா, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அந்தங்கிற காமெடி மாதிரி இது. இந்த ஃபோட்டோஸு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ. தாலி கட்டும் போது பொட்டு வைக்கும் போது எடுத்த ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ நான் ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து பாப்பாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போது இந்தியா கேட்டுக்கு போய் எடுத்த ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ வச்சிருக்கிறேன். அப்படி இப்படி திரும்பி பார்த்தாக்கா எங்கள் பூஜை அறை. எங்கள் பூஜை அறை இப்படி தான் இருக்கும். இந்த மயில் ரெக்கைங்கெல்லாம் நீங்கள் முருகர் கோயிலில் பார்த்துருப்பீங்கல்ல, முருகர் கோயிலில் மயில் இருந்ததுங்க, நிறைய மயில் இருந்துச்சு. குட்டிங்க போடும், அப்புறம் சில காரணத்தால இறந்து போயிடும். நம்ம சாதாரண நடந்து போகும்போதே மயிலுங்க வரும் நம்ம முருகர் கோயிலில். அந்த முருகர் கோயிலேருந்து மயில் போட்ட குட்டிங்க ரெக்கைங்க தான் இதெல்லாம். அப்புறம் பாப்பா ஸ்கூல்ல கூட இருக்கு, பாப்பாவும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்தா, அதெல்லாம் சேர்த்து தான் வச்சிருக்கேன். இது வந்து எங்க வீட்டுக்கார் மாலை போடும்போது அங்கேருந்து கோயிலேருந்து மணி இங்கேருந்து எடுத்துட்டு போய் கட்டுவாரு. அப்போ அங்கேருந்து குருக்கள் கொடுத்து அனுப்பிச்ச மணிங்க, அதுவும் இங்கே வச்சிருக்கிறேன். இது வளையல். அப்புறம் இதெல்லாம் வந்து ராஜஸ்தான் வந்து நான் வாங்கிட்டு இருந்தது, அது அப்படியே இருக்கு. அப்புறம் இத்தனை நாள் நான் வந்து எதில் நான் வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கேன்னாக்கா இதில் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். கேமரா எடுத்து இதில் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னோட ஸ்க்ரீன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால தான் என்னோட பேக் கேமரா நான் பண்ண முடியல. பக்கத்து வீட்டு பாப்பாவோட ஸ்க்ரீன்லேருந்து ஃபோன்லேருந்து பண்ணிட்டு இருக்கிறேன். இது டிவி ஆனால் யூஸ் பண்ணுறது இல்லை, ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூல் வந்து ஸ்கூல் வந்து பேப்பர் நடக்குது, அது இல்லாமல் நம்ம டிவி ஓடுச்சுனாக்கா நம்மளுக்கு கா பூரா மைண்ட் இதில் தான் இருக்கும். ஏன்னா நாடகம் பார்க்கறது, படம் பார்க்கறது இதுலேயே பூந்துப்போம், நம்மளோட வேலை ஒழுங்காக செய்ய மாட்டோம். அதனால நான் இந்த டிவி ஆன் பண்ணுறது கிடையாது. இப்போ பீரோ இது வந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் இந்த பீரோவும் இந்த ஃப்ரிட்ஜும் ஒன்றா தான் வாங்கினேன். பாப்பாங்க சின்ன பாப்பா மூணாவது பாப்பா இல்லவே இல்லை, அப்போ நான் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் கல்யாணம் வீட்டு சீரியல் கூட இந்த ரூபாய்க்கு நான் இந்த பீரோவும் இந்த ஃப்ரிட்ஜும் ஒன்றா தான் வாங்கினேன். பாப்பாங்க சின்ன பாப்பா மூணாவது பாப்பா இல்லவே இல்லை, அப்போ நான் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் கல்யாணம் வீட்டு சீரியல் கூட இந்த பீரோவை பார்த்துருக்கலாம், இந்த ஃப்ரிட்ஜு பார்த்துருக்கலாம். அந்த பொண்ணு மேக்கப் பண்ணும்போது இந்த கண்ணை இந்த பீரோவில் தான் நின்று மேக்கப் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த ஃப்ரிட்ஜு இதுவும் அப்போ தான் வாங்கினேன், ஒரே டைம் வாங்கிட்டு வந்தேன். இது தொட்டில் பாப்பா வந்து பெரிய பாப்பா இருக்கும்போது அம்மா வாங்கி கொடுத்த தொட்டில் கொக்கி. இந்த கொக்கி இன்னும் நான் வச்சுட்டு இருக்கிறேன். என்னோட தொ நான் படுத்த தொட்டில் வந்து கொக்கி வந்து போன வருஷம் தான் எங்கள் அப்பா எடுத்து வீசினார். போன வருஷம் நான் ஊருக்கு வந்திருந்த போது இது ரொம்ப ஜங்கிருச்சு கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என் கடைசி பாப்பா ஒருத்தி தான் தொட்டில் தூங்கல, எல்லாருமே அதில் படுத்து தூங்குனாங்க. நான் படுத்து தூங்கணும் தொட்டில். அப்போ அது எத்தனை வருஷம் பழசுன்னு பார்த்துக்கோங்களேன். எங்கள் அப்பா இவ்வளோ நாள் சமாளிச்சு சமாளிச்சு வச்சிருந்தார். இது வந்து நான் பார்த்தா சொன்னல, இதில் வச்சு மாட்ட முடியல. ஃபோனாக இருந்தாக்கா மாட்டிடலாம், ஆனால் வந்து இது டேப்பாக இருக்காங்காட்டி என்னால் மாட்ட முடியல. அதனால இது அப்படியே இருக்குது சும்மா. இது வந்து ரேக்கு. இது ரேக் வந்து என் வீட்டுக்காரோட ட்ரெஸ் மட்டும் தான் இருக்குது. இதில் என்னோட ட்ரெஸ் எதுவுமே வைக்கக்கூடாது. இந்த ஹேண்ட்பேக் மாட்டினதுக்கே எங்களுக்கு பயங்கரமாக சண்டைக்கு வந்துடுவார். இதில் வந்து கொஞ்சம் cream, body lotion cream, powder, இது லிப் பாம் இதெல்லாம் வச்சுருப்பேன். எனக்கா குளிர்காலத்தில் இது இல்லைனாக்கா இல்லை முகமெல்லாம் வெடிச்சிரும், கை காலெல்லாம் வெடிச்சிரும். அதனால் இது வந்து என்னோட ஜுவல்லரிஸ். இதில் என்ன இருக்குன்னாக்கா கவரிங் செயின் தான். கோயிலுக்கு போனால் மட்டும் யூஸ் பண்ணுவோம், மற்றபடி ஜாஸ்தி யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த இது அப்படித்தாங்க. இது வந்து இவரோட இதுதான் இருக்குது, ச இதுன்னு ஜாக்கெட்டுங்க. இதில் நான் என்னோடது எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த சொட்டர் ஒன்று தொங்கிட்டு இருக்குது, எப்பயும் கொஞ்ச நேரத்துக்கு எடுத்துருவேன், குளிராக இருக்குது. சரி வீடியோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொட்டர் கழட்டி வச்சுட்டு வீடியோ பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். இப்போ கிச்சனுக்கு முன் போகிறதுக்கு முன்னாடி வெளியே நம்ம இந்த இந்த ஃபோட்டோஸ்லாம் காமிச்சிடலாம். பாருங்க, இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. பாப்பா தீபாவளி அப்போ தான் நான் வாங்கினது. ஜூம் பண்ணிக்காங்க. ஷோ வெளியே கூட்டி போ. இந்த குழந்தை ஃபோட்டோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது
ம்.
இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ. இது வந்து ஏன் இந்த மாதிரி நான் ஃபோட்டோஸ் வச்சுருக்கேன்னாக்கா, எனக்கு ஒரு மகன் இருந்தான், அவனோட நினைவாக தான் இதில் நான் ஃபோட்டோ வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து அவனோட முகத்துலேயோ அவனோட கால் கைகளோ எதுவுமே ஞாபகம் இல்லை. அவனோட ஆண் உறுப்பு தான் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. அவனோட நினைவாக இந்த ஃபோட்டோஸ் நான் வச்சுருக்கேன். எனக்கு எப்பயுமே வந்து இந்த மாதிரி குழந்தை ஃபோட்டோ ஒன்று நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருவேன், என் மகனோட நினைவாக. அவனும் என் வீட்டில் இருக்காங்கிறதுக்காக தினமும் இந்த ஃபோட்டோஸ் பார்ப்பேன். பார்க்கறனால எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் இந்த ஃபோட்டோஸ் நான் வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு வீட்டில் குழந்தைங்க ஃபோட்டோஸ் நிறையா இருக்கணும். எனக்கு குழந்தை ஃபோட்டோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே நிறைய குழந்தைங்க ஃபோட்டோஸ் தான் வச்சுருப்பேன். இதுக்கு முன்னாடி போட்டுன்னு போட்டாங்கன்னா பாப்பாவுக்கு கிழிச்சிட்டாங்க. அதனால வேறு வழி இல்லாமல் இப்படி சிம்பிளாக மேலே தூக்கி ஒட்ட வச்சிருக்கேன். நீ இட இடத்துல பூரா ஒட்டிடுவானா, என் வீட்டுக்காரர் திட்டுவார். அதனால ஜாஸ்தி நான் ஃபோட்டோஸ் வைக்கல. இது வந்து என் வீட்டு நான் இது வந்து நானும் என் வீட்டுக்காரர் எடுத்த ஃபோட்டோஸ். இதுலேயே உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஃபோட்டோ தான் இது. இங்கே வந்து welcome பண்ணுற மாதிரி ஒரு ஒரு பறவை புறாக்கள் ஃபோட்டோ. அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறக்கு. அதனால் வந்ததுமா முதல்ல பார்க்கறக்கு இது இருக்கும். அதனால கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லி ஒட்ட வச்சிருந்தேன். தீபாவளி அப்போ பண்ணதா. இங்கே வந்து வாஷிங் மிஷின் இருக்குது. இது இல்லைனாக்கா என்னால் வேலையே செய்ய முடியாது. குளிர் காலத்தில் இது இல்லைனாக்கா எனக்கு வேலையே ஆகாது. இது வந்து ஒரு பாத்ரூம். இது நானும் என் பசங்க எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் யூஸ் பண்ணுற பாத்ரூம். இங்கே பைப்பு எல்லாமே இருக்குது. அப்புறம் வைஃபை கனெக்ஷன் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து பால்கனி. இங்கேருந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா ஸ்க்ரீன் இதெல்லாம் தெரியும். இந்த ஸ்க்ரீன் எதுக்கு இந்த மாதிரி போட்டிருக்கானாக்கா, வெயில் காலத்தில் வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணிக்கலாம், குளிர் காலத்தில் வந்து கவர் பண்ணிக்கலாம். அதனால இந்த ஷீட் எதுக்கு நான் வச்சிருக்கேன்னாக்கா, வைஷ்ணவி வந்து இந்த கிருமலை ஏறி ஏறி எட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டா ஒரு வயசு இருக்கும்போது. அதனால இந்த இதை போட்டு நான் கவர் பண்ணிட்டேன். அவ எட்டி பார்த்தீங்கன்னா விழுந்துருவாங்கிற பயத்துலேயே நான் கவர் பண்ணிட்டேன். உங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க என் கிச்சன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, எந்த அளவுக்கு மோசமான இருக்குன்ட்டு. இன்னைக்கு நான் ஓரளவுக்கு உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு கிச்சன் கே க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இங்கே தான் கொஞ்சம் மசாலா டப்பாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும். இதெல்லாம் க்ளீன் பண்ணல. இதெல்லாம் இதை போட்டு வச்சுட்டு இதெல்லாம் கொஞ்சம் மாற்றணும். இனி மசாலா சாமான்கள்லாம் வாங்கலை. அதாவது மந்த்லி ஒரு டைம் வாங்கிட்டு வருவார். இந்த தடவை என்னாச்சுனாக்கா இந்த பொல்யூஷன் தொட்டி வண்டி சரியாக ஓடவே இல்லை. அதனால எனக்கு பட்ஜெட் ப்ராப்ளம் ஆகிப்போச்சு. அதனால நான் இந்த வாட்டி எதுவுமே அவ்வளோக்கு சரியாக வாங்கி போடல. இதுதான் எங்களோட கிச்சன். மேலே மசாலா சாமான்கள்லாம் இருக்குது. அப்புறம் இது வாஷ் பேசன், பாத்திரம் கீத்திரம் கழுவு இருக்குது. இங்கே அடுப்பு இருக்குது.
அப்புறம் இங்கே சாமான்களும் வச்சுருக்கேன். இங்கே சாப்பாடு செஞ்சு வைக்கிறதும் இங்கே ரொட்டி சுடுறது இதுதான் என்னோட வேலை. இங்கே வந்து இன்னைக்கு கொஞ்சம் மாவு ஆட்டினேன், அதுதான் இந்த மாவு தான் இங்கே இருக்குது. அப்புறம் இது வந்து அவன் அவன் வந்து இல்லைனாக்கா குளிர் காலத்தில் எனக்கு வேலைக்கே ஆகாது. விரல் கீழே வை. அவன் இல்லைனாக்கா எனக்கு வேலை வேலையே ஆகாது. இது இது இல்லைன்னு ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் சின்ன பா பாத்திரங்கள்லாம் இப்படி தான் நான் கமுத்தி வச்சிருக்கேன். அவங்க டிஃபன் பாக்ஸ் இதெல்லாம் கமுத்தி வச்சிருக்கேன். இது எப்பயுமே போய் நீட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நீட்டாக வச்சிருப்பேன்.
ம்.
சிலிண்டர் வந்து ரெண்டு சிலிண்டர் வச்சிருக்கேன். இது ஒரு சிலிண்டரு, இது ஒரு சிலிண்டர் யூஸ் ஆகிட்டு இருக்கு. தீர்ந்து போச்சுன்னா மாற்றிக்குவேன். இதில் வந்து பச்சரிசி வச்சிருக்கேன். ஒரு இதில் வந்து சக்கரை வச்சிருப்பேன். இதெல்லாம் ரேஷன் கடையில் நான் வாங்குறது. இது வந்து அரிசி போட்டு வச்சிருக்கேன். இதில் வெங்காயம் இருக்கு, அப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் வச்சுக்குவேன். இது வந்து நான் சொன்னேன்ல நம்ம ஊர் ரேஷன் அரிசி வாங்குவேன்னு சொல்லிட்டு அந்த ரேஷன் அரிசி தான் இந்த ட்ரம்மில் போட்டு வச்சிருக்கேன். ஏன்னாக்கா எனக்கு இந்த நான் பொன்னி அரிசியெல்லாம் எனக்கு கட்டுப்படி ஆகாது இட்லி தோசை பண்ணுறதுக்கு. அதனால ரேஷன் அரிசி கிட்டின தவிர இருபத்தஞ்சு கிலோ வந்து எட்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குவேன் அந்த அரிசி. அது இந்த டப்பாவில் போட்டு வச்சிருக்கேன். அப்புறம் இது வந்து மாவு அரைச்சி வச்சுக்குவேன், கோ கோதுமை மாவு. இது வந்து நம்ம ஊர்லேருந்து கிரைண்டர் எடுத்து வந்தால் அம்மா கிரைண்டர். இங்கே வந்து என்ன வச்சுருக்கேன்னாக்கா இட்லி பாத்திரம், குண்டா, குக்கரு கிக்கரு எல்லாம் வந்து ஒரு டோக்கரிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இதுதான் தண்ணி, குடிக்கிற தண்ணி. தண்ணி நான் எப்படி எட்டு வரேன்னு நீங்கள் ஏற்கனவே வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க. எல்லாம் கீழே இருந்து கேனில் இருக்குல்ல, அந்த கேன்லேருந்து எடுத்து வந்து ஊற்றி வச்சுக்குவோம். ஃபில்டர் வச்சிருக்கேன், எல்லாம் கனெக்ஷன் கொடுத்து வச்சுருக்கேன். ஆனால் போட தான் முடியல, எனக்கா பட்ஜெட் ப்ராப்ளம். இது வந்து பாப்பாவோட இதில் வந்து கவர் கிவர் வச்சுருப்பேன், ஏதாவது அவங்களுக்கு டிஃபன் பேக் பண்ணுறதுக்கு. இங்கே வாட்டர் பாட்டில் வச்சுருக்கேன், அவங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்குவாங்க. இங்கே வந்து கத்தி, அப்புறம் வடகட்டி இதெல்லாம் வச்சுருக்கேன். மேலே வந்து சோப்புங்கெல்லாம் வச்சுருக்கேன். போதும் பாப்பா, அதெல்லாம் காமிக்கிறேன். இவ்வளோதாங்க என்னோட வீடு. இதுதாங்க ஹோம் டூர். எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ பார்த்து சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் இப்போதைக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லாத்துக்குமே என் வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி பேசுகிற அளவுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு பிடிச்சிருக்குங்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் நான். டெல்லியில் இருக்க சிஸ்டர், மும்பையில் இருக்க சிஸ்டர், சென்னையில் இருக்க சிஸ்டர், மற்ற நாடுகளில் இருக்கிற எல்லா சிஸ்டர், அம்மா என்னோட வயசுல மூத்த இல்லை, எங்கள் அம்மா ஸ்தானத்துலேருந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, எங்கள் அப்பாவோட ஸ்தானத்துலேருந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, என்னோட தம்பி தங்கச்சிங்க மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு வந்து எப்பயுமே நீங்கள் ஆதரவு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கணும். Okay friend, okay bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.